Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம கிறிஷோட பாட்டி முத்து மீனா கிட்ட ரோஹிணியை பற்றி எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. அதாவது என் மகளோட பையன்தான் கிறிஷ், அவளுக்கு இப்போ தான் வந்து ஒரு புதுசாக கல்யாணம் நடந்திருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட இன்னும் தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குங்கிறதெல்லாம் சொல்லலை. அப்படி சொன்னால் அவளோட வாழ்க்கையில் பிரச்சனை வரும்ன்ட்டு அப்படின்லாம் சொன்னதுக்கப்புறம் அது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் பேசுகிறோம் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து கிறிஷோட பாட்டி எல்லா உண்மைகளையும் அவங்கக்கிட்ட சொல்லிடுறாங்க. அது வேறு யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிற ரோஹிணி தான். அவளோட உண்மையான பேர் கல்யாணி. அவளோ அவள் தான் வந்து கிறிஷ்க்கு அம்மா அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ரோஹிணி ஃபேஸ் டு ஃபேஸ் முத்துவையும் மீனாவையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கா அவங்களுக்கு. அதனால் அவங்க ஒளிஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போது இந்த விஷயத்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. வீட்டில் இந்த விஷயத்த சொன்னால் எப்படி எடுத்துப்பாங்க? ஃபஸ்ட்டு மனோஜ் வந்து ஆல்ரெடி ரோஹிணிக்கு ஒரு குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைய அவர் ஏற்றுப்பாரா? கல்யாணம் ஆன பொண்ணுன்னா அது வந்து அவங்க ஏற்றுப்பாங்களா? ஏன் இந்த உண்மையை மறைச்சி கல்யாணம் பண்ணேன்னு தான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. அட்லீஸ்ட் மாமாவாவது ஏ ஏற்றுப்பாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம மீனா முத்துவை நிறைய கேள்வி கேட்குறாங்க. என்னை கொஞ்சம் யோசிக்க விடு, நம்ம ரோஹிணிக்காக ஹெல்ப் பண்ணல அப்படின்னாலும் அந்த பையன் கிறிஷுக்காகவாவது ஹெல்ப் பண்ணணும். அந்த வயசெல்லாம் நான் தாண்டி வந்திருக்கேன். கண்டிப்பாக தான் அம்மாவோட பாசத்தை அவன் ரொம்ப மிஸ் பண்ணுறான். ரோ மனோஜ் கூட ரோஹிணி வாழ்கிறாளோ இல்லையோ, ஆனால் அந்த பையன் கூட அவள் இருக்கணும். அதுக்கு மனோஜ் தான் ஒரு ஊன்றுகோல் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நம்ம ரோஹிணிக்கு ஹெல்ப் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. பட் மீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் ரோஹிணி ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் இந்த இந்த விஷயத்தை வீட்டில் மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. முத்து என்ன டெசிஷன் எடுக்க போகிறாருன்றதை தாண்டி கிறிஷ் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வைப்பாருங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.